Welcome மக்களே. நம்ம மாடி தோட்டத்தில் கொத்து கொத்தாக காய்ச்சி இருக்கிற பச்சை நீட்டு கொத்து கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காய் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் என்ன செலவில்லாத உரம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்மளோட மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் மட்டும் இல்லை, நெய் மிளகாய், குடம் தக்காளி எல்லாமே கொத்து கொத்தாக தான் காய்ச்சிருப்பாங்க. அவங்களுக்கு நான் கொடுக்குற உரம் எதுவுமே ஜீரோ பட்ஜெட்டில் தான் இருக்கும். எதுவுமே செலவு பண்ணி நான் எந்த உரமும் வெளியில் வாங்குறதில்ல. நம்ம வீட்டில் இருக்கிற உரங்களை மட்டும்தான் நான் கொடுத்து வளர்த்துட்ருக்கேங்க.
நான் கொடுத்து வளர்த்துட்டு இருக்கேங்க.
இப்படி ஜீரோ பட்ஜெட்டில் அழகும் ஆரோக்கியமும் மன நிம்மதியும் நம்மளுக்கு வந்துட்டு நம்மளுடைய பொழுதுபோக்கு வந்து பயனுள்ள பொழுதுபோக்காகவும் இருக்கிற மாடித்தோட்ட வீடியோக்கள் வந்து நம்மளோட சேனலில் இனி நிறையா வருங்க. என்னோடய டெய்லி ரொட்டீன், நான் என்னென்ன ஒர்க் பண்ணுறேன், என்னென்ன வீட்டில் வந்து என்னென்ன வேலை பார்க்குறேன், அது மாடித்தோட்டம், நாட்டுக்கோழி வளர்ப்பு, இந்த மாதிரி வீடியோக்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு மினி vlog-ஆ உங்களுக்கு வரும். இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்மளோட சேனலில் பாரம்பரிய விதை பகிர்வு கண்டிப்பாக இருக்கும். அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மாடி தோட்டம் வச்சுருக்க எல்லாருக்கும் தெரியும், நம்மளோட காய்கறி தோட்டத்தில் இருந்து ஒரு பூ பூத்துருச்சுன்னா நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம அதுக்கு வந்து ரொம்ப மெனக்கிடுவோம், விதை நேர்த்தி செய்வோம். சரியான விதைகள் தேர்ந்தெடுக்கிறது தான் விதை நேர்த்தி. அதுக்கப்புறம் அந்த நாற்று விட்டு அந்த நாற்று எடுத்து அதுக்கு சரியான மண்கலவை ரெடி பண்ணி, அதுக்கு அந்த பாட் ரெடி பண்ணி, க்ரோ பேக்கோ ஏதோ ஒன்று அது ரெடி பண்ணி, அதுக்கப்புறம் நம்ம நட்டு வச்சு ஒரு பூச்சி விரட்டி, பூச்சிகள் வராமல் பூச்சி விரட்டி தெளித்து, கரெக்டாக நாற்று வந்துட்டு இருக்கும் போது எலி கடித்து போட்டுருவாங்க, அணில் கடித்து போட்டுரும். அதுக்கப்புறம் பூச்சிகள் வந்து அந்த நாற்றோ அந்த செடியோ வேஸ்ட் ஆயிரும். இப்படி எல்லா நம்மளுக்கு எதிராக நடக்கிற எல்லா விஷயங்கள்ல இருந்தும் நம்மளை செடிகளை பாதுகாத்து அதிலிருந்து ஒரு 50 நாள் நம்ம காத்திருந்து 50 நாளுக்கு மேலே ஒரு பூ வரும் பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த செடி வந்து கொத்து கொத்தாக காய்க்கிது அப்படிங்கும் போது நம்மளோட சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது. இதுக்கு வந்து நான் வீட்டிலே தயாரிக்கிற பல உரங்கள் பயன்படுத்தினாலும் ரொம்ப முக்கியமாக நான் பயன்படுத்துகிற உரம் வந்து முருங்கை இலை பெருங்காய கரைசல். இந்த முருங்கை இலை இது வந்து வளர்ச்சி ஊக்கி தான், பயிரோடைய வளர்ச்சி ஊக்கி. இதை வந்து இரண்டு விதமாக தயாரிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்கிற முறை. இன்னொரு முறையும் நம்ம செய்யலாம், அதை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் செடியை வந்து நான் ஒரு க்ரோ பேக்லலாம் வைக்கலங்க. நம்மகிட்ட ஈஸியாக கிடைக்கிற எந்த பழைய பொருட்களை கூட வைக்கலாம். நம்மளுடைய வேஸ்ட்டு என்ன டின்னுன்னு சொல்லுவோம்ல, ஆயில் can, அதில் வந்துட்டு நம்ம அரிசி சாக்கில் வந்து சரியான மண்கலவை அதை ரெடி பண்ணி, அது கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன், கொஞ்சமான மண்கலவையில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். ஆனால் நல்லா அழகாக ஒரு எந்த நோயும் இல்லை வராமல் 4லேருந்து இப்போ 5 அடி பக்கத்தில் இந்த செடி நல்லா வளர்ந்து ஒரு குட்டி மரம் போல் இருக்குங்க. நிறைய பூக்கள் வருது, நிறைய காய்கள் வருது. இந்த செடிகளுக்கு மட்டும் இல்லை, நம்மளோட மாடி தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிகளுமே இப்படி தான் ஆரோக்கியமாக இருப்பாங்க.
இதுக்கு வந்துங்க நான் மண்கலவை கொடுக்கும் பொழுதேவும் சில சில உரங்கள் வந்து நான் மண்கலவையில் சேர்ப்பேன். அது வந்து மண்கலவை தனியாக ஒரு வீடியோ போடலாம், அப்போ பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் என்ன உரம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக எல்லார்ட்டும் கிடைக்கிற முருங்கை இலை பெருங்காய கரைசல். முருங்கை இலையை வந்து முத நாளே மிக்சியில் நல்லா அடிச்சுங்க, கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வச்சிடலாம். மறுநாள் காலையில் முருங்கை இலையோட தேவையான அளவு தண்ணி நிறைய கலந்து அதோட மஞ்சத்தூள் சேர்த்து பெருங்காயத்தூள் சேர்த்து எல்லா செடிகளுக்கும் வேர்லேயும் தண்டு இலை எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. மஞ்சள் தூள் சேர்க்கறதுனால பூச்சிகள் கட்டுப்படும். அதே பெருங்காயத்தூள் சேர்க்கறதுனால பூ உதிராதுங்க. நல்லா காய் கொத்து கொத்தாக காய்க்கும். இந்த கரைசலை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.